வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா.
யோ, ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா, கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும்.
கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க? போடடே, போய் பஞ்சர் ஓட்டுறா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். ரெண்டு அஞ்சு இருக்குமா?
இருக்கு தாயி. பத்து வச்சிருக்கீங்களா?
ம்,
ஆ, குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற பதினஞ்சு, தாய் கொடுக்குற அஞ்சையும் சேர்த்தா நைட்டு கோட்டரு காய்ச்சி. இந்தா தாய் ரெண்டு அஞ்சு, பத்த கொடு. என்னது இந்த பத்து பைசா வச்சுட்டு தான் என்கிட்ட ரெண்டு அஞ்சு இருக்கான்னு கேட்டியா?
பத்து பைசா.
என்கிட்ட ரெண்டு அஞ்சா வாங்கி ஒன்னை இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு எங்க கொண்டு போய் போட போற? இது ரொம்ப நாள் வேண்டுதல். இந்த பத்து பைசா வச்சுட்டு திருத்தணிக்கு போன முருகன் வேற புடியா குத்தி போடும். போ போ. ஐயா மாறே அம்மா மாறே, காணிக்க போடுறதுல கணக்கு பார்க்காதீங்க. ஆண்டவனோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க. பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உண்டியில போட்டு நடந்தே போங்க.
முருகா முருகா முருகா. தம்பி,
அண்ணா,
மலையேறமா போறீங்க?
ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க.
இது ஒரு வேண்டுதலை, இதை கொண்டு போய் மலையில சேர்த்தரணும்.
ஆண்டவா, கோட்டருக்கு வழி பண்ண, சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியேடா முருகா.
தம்பி, எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும்.
அது மலை மேல எதுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகுது பாருங்களேன்.
முருகா முருகா, இந்தாங்க, ஏதோ என்னால முடிஞ்சது.
ஐயா, மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்க.
முருகா, நான் வரட்டுமா?
ஆண்டவா.
அண்ணே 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 அண்ணே, உங்களை தேடி தானே வந்தேன்.
ஏய், சலூன் விட்டு எங்கடா வந்த? நான் உன்னை தேடிட்டு வந்தேன்.
எதுக்கு?
சரி, சலூன் யாராவது இருக்காங்களா?
கஸ்டமரே இல்ல.
இந்தா, இதை கொண்டு போய் சேவ் பண்ணி வை, நான் சாயந்தரமா வந்து வறுத்துக்கிறேன்.
அண்ணே, இதை விட ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நம்ம தொகுதி பேச்சாளர் சைதை தமிழரசி தாக்கப்பட்டாகிட்டே.
ஐயோ, தமிழரசி தாக்கப்பட்டார்களா? எங்கே தாக்கப்பட்டார்கள்? எதால் தாக்கப்பட்டார்கள்? எப்படி தாக்கப்பட்டார்கள்? உனக்கு எப்படிடா தெரியும்?
எந்த செய்தியா இருந்தாலும் நம்ம சலூனுக்கு வந்த உட்பட தானே அச்சிலேயே ஏறு.
சரி, தலைவர் இப்ப எங்க இருப்பாரு?
அநேகமா ஹோட்டல் பிஸ்மில்லான்னு நினைக்கிறேன்.
சூப்பர்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
என்ன
ரெண்டு பிளேட் நல்லி எலும்பு.
இன்னும் ரெண்டு பிளேட் நல்லியலும்பா? இதுக்கு மேல என் காலு தான் இருக்கு.
சாப்பிடுறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன். ஏதாச்சும் ஆர்டர் பண்ண எடுத்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
நல்ல மனசு, நல்ல மனசு. அப்போ பில்லு போட்டுருவோமா?
இருநூத்தி பதினஞ்சு ரூபாயா?
என்ன நீங்க ரெண்டு பேரும் இணை பெரியாத நண்பர்களா? வேலைக்கு போங்கடா.
என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன்.
துரை, என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க?
சரியா வேகல.
சரியா வேகலையா? யாரா பேர? நான் தாங்க. என்ன நோந்தாங்க? அரையும் குறையுமா வேண்டதை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுக்கிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கிடு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வாடா. போடா போடா. யோ, என்னென்ன கேட்காம ஏயாளர? பிரச்சார பீரங்கி, பேச்சு புயல், சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பரை இல்லையா, கரையழைப்பு இல்லையா, அர்த்தால் இல்லையா?
கடையடைப்பு. யாரு தமிழரசிங்கிறது?
அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆட, நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம். கடையெல்லாம் அடிச்சு போட்டுருவோம். உனக்கு துணி வேணும்னு சொன்னில, ஜவுளி கடைக்காரன் ஒரு மிதி துணி எடுத்துக்க. ஆத்தா பிரஷர் குக்கர் அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க. துரை, அந்த கடைசியில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான். எனக்கு வீணை வாட்சி கத்துக்கன்னு ரொம்ப நாள் ஆசை, எடுத்துறியா?
இந்த படை போதுமா?
அட சொறி சொரங்கு வேணுமா?
இந்த படை போதுமா?
அட சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டணுமா?
கடையடைப்பு.
அடைப்பு தான்.
கனகலட்சுமி ஆட்சி வாழ்க! ஆணை தலைவி தமிழரசி வாழ்க!
வாழ்க!
ஐயோ தமிழரசி, தலைவி, தலைவி, போன்று உங்க இதயம் நொறுங்கி விட்டது.
ஐயோ, ஆமா,
ஐயோ, தமிழரசி இறந்து விட்டார்களா?
இல்லை இல்லை,
அடிபட்டு விட்டார்கள். தமிழரசி வாழ்க! டேய் கலை சாத்திரா, டேய் டேய்.
போடா டேய்.
ஆஹா, இந்த பேண்ட் எனக்கு பத்துமா? ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
பத்துல பரவாயில்ல, பண்ணிக்க.
ஐயோ தமிழரசி,
புல் பாட்டில் வாழ்க. அண்ணன் பீரா, எனக்கு பீர் வேண்டாம், வேணும். ஐயோ, அட இரு, ஒண்ணா குடுத்துக்கிறேன்.
தமிழரசி, தலைவி, ஐயோ.
இப்ப எப்படி இருக்கேன்?
வெள்ள தாமரை மேல மட்டும் உட்கார்ந்தீங்கன்னா சரஸ்வதி மாதிரி இருப்ப, பெருச்சாளி மாதிரி இருப்ப.
உட்கார்லன்னா யோ, நக்கல் பண்ணாதய்யா.
வா போலாம். யாருக்காக இது? யாருக்காக?
யோ, எனக்காக தான் சொல்றேன், சும்மா யாருக்காக யாருக்காகங்கிற?